லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வலு குறைந்திருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். மேலே பார்த்தா கொஞ்சம் நல்லா போல்டாக இருக்கிற மாதிரி தே தோணும். ஆனால் உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறதுல, ஒரு விஷயங்களை அனுபவிக்கிறதுல அவங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு தோய்வும் பின்னடைவும் இருந்துக்கிட்டே இருக்கும். லக்னத்தில் பாவகிரகங்கள் இருப்பது நாம் வந்து ஒரு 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 பாசிட்டிவ் பலன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் கேட்டேன். ரெண்டாவது எனக்கே சந்தேகம் வந்துருச்சு போல். மகர லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னா இவர் ஒரு பாவர். அவர் அந்த வீட்டில் இருக்கும் இருக்கும்போது என்ன பண்ணுவார், தகப்பனாருக்கால ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார்.
ravichandran ஐயா அவர்களை லக்னாதிபதியின் சிறப்புகளை பற்றி உரையாற்ற வருமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் காலையில் சாப்பிட்டு வந்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கண்டிப்பாக Salem த்தில் எது பெஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்டோ அங்கே கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றேன். நான் கொட்டு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், மோதிர கையால் கொட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, ஆ வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலேருந்து வந்திருக்கேன். இந்த யோக Varahi மாதாந்திர கருத்தரங்கத்தில் இருபத்தி ஏழாவது கருத்தரங்கம் மிகவும் சீரும் சிறப்புமாக நம்மளுடைய Salem மாநகரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநா இந்த மாதாந்திர கருத்தரங்கம் மேலும் அதிகமாகி நூறு, ஐநூறு, ஆயிரம், லட்சம் அப்படின்னு போகணுங்கிறது வாழ்த்தி, இந்த ஒரு மாதாந்திர கருத்தரங்கம் நடக்கிறது வந்து மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம். மாநாடு நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடத்துவோம். பட் மாதாந்திர கூட்டம் நடத்துறது ஒவ்வொரு மாதமும் அந்த குறிப்பிட்ட டயத்தில் நம்ம நடத்தணும். இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரை உருவாக்கும். இருந்த போதிலும் இந்த மாதாந்திர கருத்தரங்கத்தில் பல ஜோதிட தகவல்கள் வந்து நம்ம வந்து பரிமாறிக்கொள்ளலாம். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த இன்னொரு ஜோதிடர்கிட்டையும் இன்னொரு ஜோதிடர்கிட்ட இருக்கிற விஷயத்தை நம்மளும் வந்து பரிமாறிக்கொள்கிறதுக்காகத்தான் இந்த மாதாந்திர கருத்தரங்கம் வந்து எல்லோராலையும் நடத்தப்படுது. இதுக்கு வந்து நீங்கள் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த திரு சதீஷ் சார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஓகே, இன்றைக்கி நம்மளுடைய முக்கியமான ஒரு தலைப்பு தான் லக்னாதிபதியின் சிறப்புகள். லக்னாதிபதி கிட்ட அப்படி என்னங்க பெரிய சிறப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு பில்டிங் நிற்கணும் அப்படின்னா கீழே பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். வடிவேல் கூட ஒரு காமெடியில் சொல்லுவார், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டும் வீக்கும்பார். அதாவது லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வலு குறைந்திருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். மேலே பார்த்தா கொஞ்சம் நல்லா போல்டாக இருக்கிற மாதிரி தே தோணும். ஆனால் உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறதுல, ஒரு விஷயங்களை அனுபவிக்கிறதுல அவங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு தோய்வும் பின்னடைவும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் முதல்ல உங்கள் கைக்கு ஒரு ஜாதகம் வந்துச்சுன்னா முதல்ல அந்த ஜாதகத்தை நம்மளுடைய குருநாதரான கோயில்பட்டி தங்கப்பாண்டியன் ஐயா ஸ்டைலில் அந்த ராசி காரகத்துவத்தை வச்சு நீங்கள் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்லுங்கள். அவங்க ஆமாம் ஆமான்னு சொல்லுவாங்க. நூறுக்கு எண்பது சதவீதம் சரியாக வரும். நீங்கள் முதல்ல லக்னத்தை உறுதிப்படுத்திக்கிங்க. ஒவ்வொரு மனிதருடைய ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா லக்னத்தை நீங்கள் உறுதிப்படுத்தாமல் நீங்கள் என்ன பலன் சொன்னாலும் அது சரியாக வராது. ஏன்னா லக்னம் தான் ஒன்றாம் நம்பர். அந்த ஒன்று இருந்தால் தான் ரெண்டு வரும், ரெண்டு இருந்தால் தான் அப் டு ஒரு ஒரு நம்பரும் வந்துக்கிட்டோம் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, சார் எனக்கு ஏழில் குரு இருக்குது, நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறேன்னு சொல்லி கேட்பாங்க. சார் நீங்கள் மேச லக்னமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஆமாங்க சார் மேச லக்கணம் மாதிரி தான் சார் தெரியுது, ஆனால் எங்கள் ஜோதிடர் ரிஷப லக்கணம்னு எழுதியிருக்கிறாரு. நீங்கள் இந்த மதுரை தாண்டிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பூரா அவங்க வந்து மேக்சிமம் வந்து நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றி இருப்பாங்க. அந்த சூரிய உதயாதி நாளிகை வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சந்தில மாட்டும். அந்த சந்தில மாட்டும் போது நாம் என்ன பண்ணணும்னா அவங்கக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் கேட்டு அந்த லக்னத்தை உறுதிப்படுத்திக்கணும். அப்போ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்த, அதாவது குரு எட்டாம் இடத்துல இருந்தால்தான், அல்லது லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனால் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளுக்கு போக முடியும். இப்போ லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ இருக்கிறவங்க வந்து வெளியில் போவாங்க வருவாங்க, ஆனால் ஆல்ட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ முதல்ல நம்ம அந்த லக்ன ஒரு ஜாதகம்னே லக்னம் உறுதியாக இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும் முதல்ல அதுதான். ரெண்டாவது, உங்களுடைய லக்னத்தை உங்கள் லக்னத்தை இயற்கை சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பில் இருக்கான்னு பார்த்துங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வாழ்நாளில் மிகவும் சுகவாசி, எதற்கு நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு மனிதரை நான் சந்திக்க சந்திக்கிற மாதிரி சூழ்நிலையாச்சு. அவருடைய லக்னம் மேச லக்னம். ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க. எங்களுடைய கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு என்னை கேட்டார். நான் வந்து முழு நேர அரசியல்வாதியாக இருக்கிறேங்கிற மாதிரி நான் முழு நேர ஜோதிடராக இருக்கிறேன்னு சொன்னேன். அப்போ அவர் வந்து சொல்ல, சார் எனக்கு ஜோதிடத்து மேலே அந்தளவு நம்பிக்கை இல்லை சார் அப்படின்னாரு. நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், உங்களுடைய லக்னத்தை செவ்வாய் சனி ரெண்டு பேரும் பார்க்குது, உங்கள் லக்னத்தை உங்கள் லக்னாதிபதியே பார்க்குது, உங்கள் செய்கையே உங்களுக்கு சுழுக்கெடுத்துரும்னேன். நான் சொல்லி பன்னெண்டு நாள் தான் ஆகுது, நியூஸ் பேப்பரில் வரைக்கும் அவருடைய ஒரு கவர்மெண்ட் அதிகாரி வேலை போயிடுச்சு சம்திங். ஓகேங்களா? ஸோ அந்த ஆ ஜோதிடத்தை வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே ஜோதிடம் உண்மை, எந்த நிமிஷத்துலையும் எந்த இடத்துலையும் ஜோதிடம் தோற்கவே தோற்காது. அந்த கால்குலேஷன் நம்ம கரெக்டாக போடணும். எதை அடிப்படையில் அதை சொன்னோம்? நம்ம லக்னத்தை ரெண்டு பாவகரங்கள் பார்க்குது, இவர் வாழ்நாளில் கஷ்டப்படணும்.
ரொம்ப சுகவாசியெல்லாம் இருக்கக்கூடாது, ஆனால் அவர் சுகவாசியாக இருக்கிறார். அதுக்கு தசாபுத்தி அந்தரத்தில் நமக்கு நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், ஓகேங்களா? அப்போது முதல்ல உங்களுடைய லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல வசதி வாய்ப்புகளையும் சுகபோகங்களையும் அனைத்து சம்பத்துகளையும், ஓகேங்களா, நீங்கள் அனுபவிக்க பிறந்தவங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு அதை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் உடனே எல்லாருமே சுபகிரகத்தினுடைய அமைப்பிலேயே நம்ம பிறக்க போகிறதில்ல. இப்போ கலைஞர்லாம் கடகலக்கணம் ஏழில் செவ்வாய் உச்சம், ஆனால் அவர் எல்லாத்தையும் அனுபவிச்சார், எல்லாத்தையும் அனுபவிச்சார்ல, பேரம்பேத்தி வரைக்கும் பார்த்தாங்கல்ல. அங்கே ஒரு ரகசியம் இருக்குது. என்னன்னா, உங்களுடைய லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி யாரோ அவருடைய தொடர்பில் உங்கள் லக்னமும் லக்னாதிபதியும் இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. எந்த ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் உங்களை உங்களுடைய லக்னத்துக்கு அவர் ராஜயோகாதிபதினா கண்டிப்பாக நல்ல ஆதிபத்தியம் இருக்கிறனால தான் நம்ம ராஜயோகாதிபதினு சொல்கிறோம். இப்போ கடக லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய். ஏன்? அவர் ஐந்தாம் அதிபதி, பத்து அஞ்சு பத்து. அப்போது அவர் லக்னத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆதிபத்திய நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கிறார். அதே நேரத்தில் காரக கெடுபலன்களையும் கொடுத்துருக்கிறார். செவ்வாயின் பார்வை பல பிரச்சனைகளையும் அவர் சந்திச்சிருக்கிறார். செவ்வாய் தாங்க சிவப்பு கட்டடம். செவ்வாய் தான் அந்த நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுக்கு டக்கு டக்குன்னு வெளியில் பதில் வரக்கூடிய தன்மை செவ்வாய் தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இந்த படத்தில் இந்த மாதிரி காட்சி இருக்குன்னா நான் அந்த படத்தையே பார்க்கல அப்படி அப்படி டக்குன்னு பேசுகிறதும் அதுவும் அந்த செவ்வாய், அது அது அவருடைய காரகம். ஸோ ரெண்டும் அங்கே இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் முதல்ல இயற்கை சுபகரங்கள் உங்களுடைய லக்னத்தையோ லக்னாதிபதியோ தொடர்பு கொண்டால் ஃபஸ்ட்டு முதல் தரம். ரெண்டாவது, உங்கள் லக்னத்துக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் அதை பார்த்தால் ஆதிபத்திய விசேஷமும் காரக கெடுதலும் உண்டு. அதையும் இந்த இடத்துல நான் நோட் பண்ணிக்கிறேன், சொல்கிறேன். அப்போது இந்த ரெண்டாவது ஒரு விஷயம். மூணாவது, நேரடியாகவே பாவகிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய சனி பகவான், ராகு, இவங்க ரெண்டு பேரும் தான் முதல் தரமான பாவர். இதற்கு இவங்களுக்கெல்லாம் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார். நம்ம Ammavasai அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு மட்டும் தெரியும், Ammavasai சந்திரன். இந்த மூணு கிரகமும் Ammavasai சந்திரன், ராகு, சனி பகவான், இவங்க தான் முதல் தரமான பாவர்கள். அதுக்கு அடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், கேது, கேதுக்கு அடுத்த இடத்துல செவ்வாய் வருவார். கிரக வரிசையில் வேணுமா நம்ம கேதை ஃபஸ்ட் இடத்துல வைக்கலாம். ஆனால் அந்த பாவருங்கிற ஒரு தன்மையில் பார்க்கும்போது ராகுக்கு அடுத்த இடத்துல தான் கேது இருப்பார். என்னன்னு வச்சுங்களேன், இந்த கேதுவை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நான் சிம்பிளாக ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த இரணிய கசிப்பு வந்து இருப்பார். நீங்கள் அந்த கதை படிச்சிருப்பீங்க, பக்த பிரகலாதான்னு ஒரு படம் இருக்குது, பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் அவர் வரம் வாங்குவார், எனக்கு மனிதர்களாலையும் விலங்குகளால் விலங்குகளாலும் சாவு, அதாவது மரணம் வரக்கூடாது, பகலையும் இரவிலையும் வரக்கூடாது, வீட்டுக்குள்ளாரையும் வீட்டுக்கு வெளியேயும் வரக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய அவங்க ஒரு வரம் வாங்கி வச்சுருப்பார்.
ஆனால் அந்த அந்த இரணிய கசிபை வந்து நம்மளுடைய மகாவிஷ்ணு எங்கெங்கெல்லாம் அதர்மம் வந்து தோற்குதோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது அவருடைய கல்கி அவதாரம் பத்தாவது அவதா அவதாரம் வந்து இப்போ நடந்துட்டுருக்கு. அந்த நம்ம சொல்லப்பட்ட அந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து சாயந்தரம் ஆறு மணி டயத்தில் தான் கொல்லுவார். அதே மாதிரி வீட்டுக்கு வெளியும் கிடையாது, வீட்டுக்குள்ளேயும் கிடையாது, தலைவாசலில் கொண்டு வர. இதற்கெல்லாம் கயமா காரணமாக வச்சு தான் தலைவாசலில் நிற்காத, தலைவாசலில் உட்காராத, தலைவாசலில் படுக்காத, எதுவுமே தலைவாசலில் செய்யக்கூடாது நம்ம முன்னோர்கள் சொன்னதுக்கான காரணம் தான். நம்ம முன்னோர்கள் சாதாரணமாக சொல்லக்கூடாது, தெய்வாம்சம் பொருந்திய முன்னோர்கள். அவங்க சொன்ன எல்லா விஷயத்துலையுமே ஒரு லாஜிக் இருக்குது. சரி, அந்த அமைப்பில் அதை செஞ்சாங்க. இரவிலும் கொல்லக்கூடாது பகலிலும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆறு மணிக்கு அது அவர் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஆறு மணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே பாருங்கள், இன்றைக்கி காலையில் ஆறரை மணிக்கு, நீங்கள் ஆறு மணினா டேரெக்டாக ஆறு மணின்னு எடுக்காதீங்க, சூரிய உதயம் முன்னாடின்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி சூரிய உதயம் வந்து நீங்கள் மார்கழி மாதம்னா ஆறு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி எட்டு அந்த டைம். அப்போ நீங்கள் ஆறு முப்பதுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருளும் அல்லாத வெளிச்சமும் அல்லாத ஒரு வெளிச்சம் தெரியும். அதுதான் கேது. அதனால தான் கேதுவை ரெண்டாவது இடத்துல சொன்னது. அப்போ எப் அந்த இரணிய கசிப்பை கொல்லும் போது பார்த்தீங்கன்னா கேதுவுடைய டயத்தில் தான் நம்ம மகாவிஷ்ணு முடிவெடுத்து ச இது பண்ணியிருக்கிறார். அதனால் ராகு முழு பாவர், கேது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பாவர்னு வச்சுங்க, பத்து சதவீதம் ஒரு நல்லவர் தான். ஏன்னா அந் அது ஒரு வெளிச்சம், நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு உதவும் தவிர எழுதுறதுக்கோ படிக்கிறதுக்கோ ஒரு பொருளை எழுதுறதுக்கோ படிக்கிறதுக்கோ அது உதவாது. ஒரு பொருளை எடுக்கலாம் அந்த வெளிச்சத்தில், ஏதாவது ஜந்துக்கள் வந்தால் பார்த்துடலாம். அப் அந்தளவு அவர்கிட்ட ஒரு லைட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அந்த ராகு கேதை பற்றி ரெண்டு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நாமெல்லாம் ஆரம்பத்தில் படிக்கும்போது ராகு வந்து சூரியனுடைய நிழல், சந்திரன் வந்து கேதுவுடைய நிழல் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தார். ஆனால் அது காலப்போக்கில் அப்டேஷன் அப்டேட் ஆகும்போது எப்படி ஆகுது, பூமியுடைய நிழல் ராகுவாகவும் சந்திரனுடைய நிழல் கேதுவாகவும் இருக்குது. சந்திரன் எல்லா நாளும் அவர் ஜீரோவில் இல்லையே, எப்படியா இருந்தாலும் ஒரு ஆறு நாள் மட்டும்தான் நம்மளால் சந்திரனை முழுமையாக பார்க்க முடியாது. மீதி எல்லா நாளுமே லைட்டாக லைட்டாக ஒரு ஸ்கெட்சில் கோடு போட்ட மாதிரியாக அவர் வந்து இருப்பார். ஸோ அந்த அமைப்பில் கேது நம்மளுடைய பாவகிரகத்தினுடைய வரிசையில் ராகு, சனி, இந்த Ammavasai சந்திரன் முதல் இடத்துலையும், கேது செவ்வாய் ரெண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. அப்போ தேய்பிறை சந்திரனில் அஷ்டமி திதி, அதாவது அஷ்டமி திதிக்கு மேலே இருக்கக்கூடிய சந்திரனும் பாவர். இந்த அமைப்பெல்லாம் இருக்கும்போது நமக்கு அது வந்து வேலை செய்யும். இது வந்து பாவருடைய அமைப்பு அப்படின்னு வச்சுக்கணும். புரியுதுங்களா? இதில் உங்களுடைய லக்னத்தில் ஒரு பாவகிரகம் இருந்தால் கொஞ்சம் தான் பாதிப்பு தரும். நீங்கள் உடனே லக்னத்தில் எனக்கு ராகு இருக்குது, எனக்கு வாழ்நாள் முழுக்க கஷ்டம்னா தயவு செய்து நினச்சிடாதீங்க. முப்பது சதவீதம் மட்டும்தான், முப்பது வயசு வரைக்கும் தானே நீங்கள் கஷ்டப்படணும், அதுக்கு மேலே உங்களுக்கு நல்ல யோகம் உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டு கிரகங்கள் லக்னத்தோட தொடர்பு கொள்ளுது, லக்னாதிபதியோட தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வயது மற்ற விஷயங்கள் அதிகமாகிட்டே போகும். ஓகேங்களா? அப்போ லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருப்பது நாம் வந்து ஒரு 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 பாசிட்டிவ் பலன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது, நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சிருச்சு, அது யோகமே எனக்கு செய்யுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த யூடியூப் லைவில் பார்த்தோம்னா நிறைய பேர் அந்த மாதிரி கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, புதனும் குருவும் லக்னாதிபதியாகி பன்னெண்டில் மறைஞ்சா அது யோகம். ஏன்னா அவருங்க திக்பலத்துக்கு கிட்ட வந்துடுவாங்க. இப்போ ஒருத்தர் தனுசு லக்னம் பன்னெண்டில் குரு இருக்கிறாரு அப்படின்னா அவர் திக்பலத்துக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கும்போது அது ஒரு பாதிப்பை தராது. மிதுன லக்னம் பன்னெண்டில் ரிஷபத்தில் புதன் வந்துட்டார், அவரும் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறாரு, அதுவும் யோகம். இதில் இன்னொரு ரகசியமும் சொல்கிறேன். எப்படி நம்ம வந்து இப்போ நம்ம salem டவுனுக்குள்ளார வரோம்னா, நான் நாமக்கல் சைட்லேருந்து வரனால சீலநாயக்கம்பட்டி வரும்போது எனக்கு அந்த ஃபீலிங் வந்துடும். அதே மாதிரி நான் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சீலநாயக்கம்பட்டியை தொடுற வரைக்கும் நான் இன்னும் சிட்டிக்குள்ளார தான் இருக்கேங்கிற அந்த ஃபீலிங் எனக்கு இருக்கும். அப்போது அவர் லக்னத்தில் பன்னெண்டில் இருந்தால் எப்படி திக்பலத்துக்கு உள்ளே வராரோ அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் குருவும் புதனும் யோகத்தை செய்வாங்க. ஏன்னா திக்பலத்துக்கு அடுத்த இடத்துல தான் இருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் மற்ற கிரகங்களை போடுங்க. சனி ஆறாம் இடத்துல இருந்தால் யோகம் தரும்னு சொன்னதுக்கான ரகசியம் தான். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏழாம் இடத்துல திக்பலம், ஆறாம் இடத்துல இருந்தால் யோகம், எட்டாம் இடத்துல இருந்தால் ஆயில கொடுக்கும். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கா, பதினோராம் இடத்துல இருந்தால் யோகம்னு சொல்லப்பட்டது இதை வச்சு தான். அவர் பத்தாம் இடத்துல திக்பலம். சூரியனுக்கு பதினோராம் இடத்துல நன்மைன்னு சொன்னதுக்கான காரணம் திக்பலத்துக்கு அடுத்த வீட்டில் இருக்கிற மாதிரி. இது எல்லா கிரகங்களும் போட்டுக்குங்க. அதே மாதிரி மூணாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் நல்லா புரிஞ்சுங்க, மூணு எட்டு வந்து சுக்கிரனுக்கு மறைவிடம். அப்போ மூணாம் இடத்துல இருந்தால் பாதி வாழ்க்கை நமக்கு ஒரு பா ஒரு மாதிரியான பலனை கொடுத்து மீதி பாதி தன்னுடைய திசையில் யோகத்தை தருவார். ஏன்னா அவர் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கணும். காரக உறவுகளை முதல்ல பாதிப்படைய செஞ்சு மற்ற உறவு மற்ற விஷயங்கள், அதாவது பொருள் காரகத்துவம் உயிர் காரகத்துவம் இருக்குது. உயிர் காரகத்துவத்தை பாதிப்படை செஞ்சு பொருள் காரகத்துவத்தை வளர்க்கும். புரியுதுங்களா? சரி, இந்த வேற டாபிக்குள்ளார போயாச்சு, ஓகேங்களா? அப்போது இந்த லக்னாதிபதிங்கிற ஒரு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுபருடைய அமைப்பில் இருந்தால் மிகப்பெரிய ஒரு விஷயம். எந்த அளவுக்கு பாவர் அவங்களோட சேர சேர உங்களுடைய எண்ணம், செயல்பாடு, பழக்க வழக்கங்கள், நல்ல சிந்தனைகள் அதற்கு தகுந்தா போல தான் இருக்கும். புரியுதுங்களா? சரி, இதில் இன்னொரு அமைப்பு உண்டு. இப்போ எல்லாருமே ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீனத்தில் பிறக்கிறது இல்லை. மேச விருச்சிகத்தில் பிறக்கிறோம். சந்திரன் வந்து தேய்பிரையாக இருக்கும்போது கடகத்தில் இருக்கும்போது அவரும் பாவர் தான். சிம்மம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அரை சுபர் அவ அரை பாவருங்கிறது இல்லை, அவரும் பாவருங்கிற ஒரு லிஸ்ட்டில் தான் இருக்கிறாரு. மகரம், கும்பம், இந்த ஆறு லக்னங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் விதிவிலக்கோட சந்திரனை சொல்கிறேன், கடக லக்னத்தை. இந்த ஆறு லக்னத்துமே பாவராக இருக்கிற பட்சத்தில் நல்லா புரிஞ்சுங்க, இந்த லக்னாதிபதி நேரடியாக வலு பெறக்கூடாது. இப்போ நேரடியாக வலு பெறக்கூடாதுன்னா என்ன? இந்த இப்போ ஒரு ஜாதகம் சொன்னேன் பாருங்க, மேச லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய், அப்படியே லக்னத்தை பார்க்குதா? அவர் இங்கே என்ன பண்ணுவார், ஏழாம் இடத்துலேருந்து அவருக்கு நாலாம் பார்வை இருக்கு இல்லைங்க செவ்வாய்க்கு, இருக்குதானே? இருக்குன்னு சொல்கிறவங்களாம் கை தட்டுங்க, இல்லைன்னு சொல்கிறவங்களும் கை தட்டுங்க. அப்போ அந்த ஏழாம் இடத்துலேருந்து சனியோடு இணைஞ்சு தன்னுடைய நாலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்த்தாரா?
சோலி முடிஞ்சிச்சா? அப்போது செவ்வாய் சனி எந்த இடத்துல இணைஞ்சு பார்த்தாலும் அங்கே ஒரு சோதனையை தருவார். இதில் ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, சகோதரம் இருந்திருந்தால் இவர் தொழிலில் தப்பியிருப்பார். ஏன்னா சகோதரம் இருந்தால் சகோதரங்களுக்கு இவங்களுக்கு சண்டை சண்டையாக இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவருக்கு சகோதர வகைகள் இல்லாதனால இவர் நேரடியாக தொழிலில் மாட்டிட்டார். ரெண்டாவது, பத்தாம் அதிபதியாகவே சனியும் இருக்கிறார். அந்த ஒரு விஷயமும் இங்கே வந்து கவனிக்கணும். அப்போது எந்த இடத்துல ரிஷப லக்கணம் துலாம் லக்கணமாக இருந்தாலுமே கூட ஏழாம் இடத்துல சனி திக்பலமாகி லக்னத்தை பார்த்தால் கட்டுக்குள்பட்டு தான் நல்ல பலன், நூறு சதவீதம் நல்ல பலன் சொல்ல முடியாது. இதே ரிஷப லக்கணம் துலாம் லக்கணத்துக்கு குரு வந்து பாவியாக இருந்தாலும், அதாவது ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு கிரகமாக இருந்தாலும் அவர் லக்னத்தை பார்க்கும்போது அவருடைய காரக நன்மை நிச்சயமாக நூறு சதவீதம் கிடைக்கும். அதை நம்ம யாருமே அதை பெருசாக நம்ம எடுத்து எடுத்துக்கிறதே கிடையாது. நீங்கள் இந்த ரிஷப துலாம் லக்கணக்காரங்களை கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குரு தசை எப்படி இருக்கு? போட்டு படுத்தி எடுத்துச்சிங்க சார், ரொம்ப கஷ்டம் சார், எனக்கு கடன் கொடுத்துச்சிங்க சார், நோய் கொடுத்துச்சு சார், எதிரி கொடுத்துச்சு சார், வம்பு வழக்கெல்லாம் சந்தித்தேன் சார். யாராவது ரிஷப துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க எனக்கு குரு தசை வந்துச்சு, திருமணம் கொடுத்துச்சு, நல்ல ஆண் குழந்தை கொடுத்துச்சு, நல்ல குழந்தைய கொடுத்துச்சு, என் குழந்தைங்களால் எனக்கு பெயர் புகழ் கிடைச்சிச்சு, யாராவது சொல்லுவோமா? அதுவும் குருக்கிட்ட தானே இருக்குது. நல்ல பணத்தை கொடுத்துச்சு, ரெண்டு பவுன் நகை செஞ்சோம், அதை நாம் யாருமே சொல்லிக்கிறது இல்லை. நம்மளுடைய எண்ணங்கள்லாம் எடுத்தோடனே பெரிய அம்பானி ரேஞ்சுக்கு நம்ம தான் திங்க் பண்ணுறோம். அப்போது நான் இது வந்து நான் பல வீடியோக்களில் அது வந்து பேசியிருக்கேன். விருச்சிக லக்கணத்துக்கு புதனும் ரிஷப லக்கணத்துக்கு குருவும், நல்லா புரிஞ்சுங்க, விருச்சிக லக்கணத்துக்கு புதனும் ரிஷப லக்கணத்துக்கு குருவும் அவங்களுடைய திசையில் உங்களுக்கு பலன் வேணும் அப்படின்னா வாங்க சார், உக்காருங்க சார், உங்களுக்கு இப்போ நான் உடனே பணத்தை அள்ளி தருவேன்னா ஒரு காலம் இந்த ரெண்டு கிரகம் தரவே தராது. கஷ்டப்படு. ஏன்னா எட்டாம் இடங்கிறது கஷ்டம், அலைச்சல், ட்ராவல் பண்ணணும், அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே அப்படின்னு ட்ராவல் பண்ணணும். பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போ, வெளியூரில் இரு, வெளி மாநிலத்தில் இரு, வெளிநாடுகளில் இரு, இங்கெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா குருவுடைய காரகத்துவமான அடுத்த காரகத்துவம்னு சொல்லக்கூடிய பணம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இன்றியமையாத ஒரு விஷயத்தை குரு தன்னுடைய காரகத்தினுடைய பலனை இந்த ரிஷப லக்கணத்துக்கு கஷ்டத்திற்கு பிறகு, ஏன்னா அவர் பதினோராம் இடத்துக்கு அதிபதி தருவார். இதே அமைப்பு தான் விருச்சிக லக்கணத்துக்கும் புதனுக்கும். ஏன்னா அவரும் எட்டு பதினோராம் அதிபதி. நீங்கள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொகுசாக இருந்துட்டு நீங்கள் வருமானம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு விருச்சிக லக்கணத்துலையோ ஒரு மேச லக்கணத்துலையோ பிறந்து குரு பங்கம் இல்லாமல் அங்கே கூட வரேன் பாருங்க, குரு பங்கம் இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த குரு திசையில் உங்களுக்கு ஈஸியான அளவு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்போது சுபகிரகங்கள் லக்னத்தை பார்ப்பது யோகத்தை தரும். நீங்கள் கடைசியாக நீங்கள் எப்படி எடுத்துக்கோங்க. பாவகிரகங்கள் லக்னத்தை பார்ப்பது கஷ்டத்தை கொடுத்து யோகத்தை தரும். எப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? லக்னத்தில் ராகு கேது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்கணும். உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் உடல் பாதிப்பு வராது. வந்துச்சு அப்படின்னா மருத்துவரையே குழப்புற மாதிரி ஒரு பாதிப்பு தான் லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு பலன் வரும். அதே மாதிரி லக்னத்திற்கு கேது, லக்னத்தில் கேது, லக்னாதிபதியோட கேது, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மருத்துவ ஜோதிடத்தை பற்றி சார் பேசிட்டு இருந்தார் காலையில். சார் நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய ட்ரீட்மெண்ட் லக்னாதிபதியோட லக்னத்தோட கேது தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அலோபதி செட் ஆகாது. நான் நூறு ஜாதகங்களுக்கு மேலே அதை பார்த்துருக்கேன். ஆயிரம் லட்சம்னா நான் அளந்து உள்ள சார், நூறு ஜாதகம் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? இவங்களுக்கு அலோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா அவங்களுடைய மெடிசன் இவங்களுக்கு சரியாக வரல. இதே ஆயுர்வேதிக்கு மற்ற சித்தா இதுக்கெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, யுனானி என்னென்னமோ இருக்குது பார்த்தீங்களா, இதிலெல்லாம் போகும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் இருக்குது. கேதுவும் ஒரு மருத்துவ கிரகம் சார். கேது ஒரு மிகப்பெரிய மருத்துவ கிரகம். கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்தில் ராகு இருப்பது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தரும். தவிர கேது வந்து என்ன பண்ணும்னா தடை தாமதத்தை தான் தரும், ஆனால் வெற்றியும் தரும். நான் அதற்கான விளக்கத்தை தான் ஆரம்பத்திலே வந்து சொன்னேன். என்ன என்ன அமைப்புக்கு சொன்னேன்? ராகு வந்து முழு இருள், கேது வந்து அப்படி கிடையாது, கொஞ்சம் லைட்டான லைட் வெளிச்சத்துல நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் கரண்ட் இல்லை சார், அந்த வீட்டில் லைட் இருக்குது போட்டு விட்டாங்கன்னா இங்கே அந்த வெளிச்சம் வருமா இல்லையா? அந்த வெளிச்சம் தான் சார் கேது. அதே மாதிரி இவங்க நேரடியாக எடுத்தோடனே பலன் தரவும் மாட்டாங்க. நிழல் கிரகம் இல்லையா, ஷேடோ ஷேடோ பிளானட், அதுக்கு தகுந்த மாதிரி தான் எங்களுடைய அமைப்பு வந்திருக்கும். ஓகே, சுபகிரகங்கள் எப்போதுமே அவங்களுக்கு பகையான கிரகங்களோட இருக்கக்கூடாது. லக்னாதிபதியாக சுக்கிரன் குருவே வந்தாலுமே கூட இந்த குரு சுக்கிரன் வந்து லக்னாதிபதியாக வந்து அவங்க எந்த காரணத்துக்கு கொண்டும் நில ஒளி கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஒளி இல்லாத கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி ராகு இவங்களோட இணையக்கூடாது. இந்த இணைவு அப்படிங்கிறது அதுலேயும் ஒரு ரகசியம் இருக்குது. இப்போ ஒரு வீட்டில் வந்து ராகுவும் குருவும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் முப்பது டிகிரி, அவர் ராகு இருபத்தி எட்டு டிகிரியில் இருப்பார், குரு ஜஸ்ட்டு ஒரு மூணு டிகிரியில் இருப்பார். இதெல்லாம் இணைவு கிடையாது. ஓகேங்களா? நெருங்கி இருக்கணும். எட்டு பதிமூணு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே இருக்கணும். எட்டு டிகிரிக்குள்ளார வரும்போது பார்த்தீங்கன்னா ராகுக்கும் குருவுக்கும் ஒரு கிரகண தோஷம் கண்டிப்பாக இருக்கும். பதிமூணு டிகிரிக்குள்ளார வரும்போது கிரகண தோஷம் அடையும். அங்கே வந்து ராகு முழுமையாக, குரு வந்து முழுமையாக வலு விளக்க மாட்டார். குருவின் தன்மை வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகுவுடன் இணைய இணைய இப்போ மூணு டிகிரி நாலு டிகிரி எல்லாம் இணையும் போது குரு சுத்தமாக அவர் வலு வலுவிழந்துருவார். அவருடைய பார்வை அங்கே பெரிய அளவில் நமக்கு ஒரு மாற்றம் தராது. இங்கேயும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. இந்த ராகுக்கும் குருவுக்கும் வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைஞ்சு திக்பலம் நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால், சந்திர கேந்திரத்தில் இருந்தால், இந்த குரு ராகு இணைஞ்சிட்டாங்க, அதற்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வளர்பிறையில் அஷ்டமி நவமி தேதியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு ராகு ஒரு பெரிய சோதனைகளை தரதில்லை, ஆனால் சோதனைகளை தருது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சுபகிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னமாக வந்து லக்னத்தில் ரெண்டாம் இடத்தில் மூன்றாம் இடத்தில் நாலாம் இடத்தில் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் சரி வரிசையாக அந்த இடங்கள் எல்லாமே அந்த வீட்டை வளர்க்கவே செய்யும். இப்போ ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கக்கூடாது, ஏன்னா அது பாதகம்.
இந்த பாதகத்துக்கு வீட்டினுடைய அதிபதி இருக்கிறார் இல்லைங்க சனி, அவர் அந்த வீட்டுக்கு எங்கேயாவது திரிகோணத்தில் இருந்தால் பாதகம் பெரிய லெவல் வேலை செய்யாது. அல்லது அப்பா இருக்கிற வரைக்கும் பிள்ளையால் டெவலப் ஆக முடியாது, பூர்வீக சொத்து இருக்கிற வரைக்கும் டெவலப் ஆக முடியாது, அல்லது வெளியூர் போனால் டெவலப் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் உண்டு. ஓகேங்களா? நிறைய விஷயங்களை லக்னத்தையும் லக்னாதிபதியும் பற்றி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அவர் லக்னாதிபதிக்குங்கிற ஒரு கிரகம் சுப கிரகமாக இருக்கும்போது அவர் எந்த வீட்டில் உட்காந்தாலும் அந்த வீட்டை வளர்க்கவே செய்யும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், அவருடைய லக்னாதிபதி குரு போய் சிம்மத்தில் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, தனித்த குரு குரு சிம்மத்தில் இருக்கிறாரு, வக்ரம் கிடையாது, வேற எந்த கிரகங்களும் பார்க்கல. அவர் அங்கேருந்து ஐந்தாம் பறவையாக லக்னத்தை பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா? ஐயா பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா? பார்ப்பார் இல்லைங்க. அப்போ லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் இந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு யோகம்னு அர்த்தம். இந்த பையன் அவங்க அப்பா கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்கன்னு அர்த்தம். கூட வந்து அங்கே ராகு சேரும்போது தான் பலன் மாறும். செவ்வாய் சனி எல்லாம் இணையும் போது செவ்வாய் இந்த லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு யோகாதிபதி இல்லை, அவர் அஞ்சு பன்னெண்டுக்கு அஞ்சு பன்னெண்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் அங்கே குழந்தைங்க நம்ம சொல் பேச்சு கேட்காத தன்மையை கொடுத்துரும். அல்லது ஒரு சில வயசு வரைக்கும் கேட்காம இருந்து அதுக்கப்புறம் கேட்கக்கூடிய ஒரு தன்மையை தரும். அப்போ தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல யோகத்தை கண்டிப்பாக தரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த வீடு ஒன்பதாம் வீடு நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் அப்பாவுக்கு நல்லாயிருக்கும், பெயர் புகழ் பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொட்டது அனைத்துமே வெற்றி அடையும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானம். ஓகேங்களா? உயர்கல்வி கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலங்களில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார உயர்வை நிச்சயமாக அந்த ஒன்பதாம் இடம் கொடுக்கும். சிம்மம் வலுவாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா சிம்மத்தினுடைய காரகத்துவம் என்னங்க? தா அதாவது தகப்பன், அரசியல், அரசு வேலை, அரசு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணக்கூடியது, இந்த மாதிரி அமைப்புலலாம் அவங்க வந்து நல்ல அவங்களுடைய எண்ணமும் செயல்படும் அதை நோக்கி தான் இருக்கும். சரி, இது சுபகிரகங்களுக்கு. இதே பாவகிரகம் வச்சுக்குவோம். மகர லக்னம் பக்கத்து லக்னத்திலே எடுத்துருவோம். மகர லக்னம் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி, அவரு போய் ஒன்பதாம் இடத்துல கன்னியில் இருக்கிறார். ஓகேங்களா? ஒன்பதாம் இடம் மகரத்துக்கு ஒன்பதாம் இடம் கன்னிங்களா துலாமுங்களா? கன்னி தானே? Okay okay. இல்லை ஒரு ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கீங்க, அதனால தான் கேட்டேன், எனக்கே சந்தேகம் வந்துருச்சு போல. மகர லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னா இவர் ஒரு பாவர். அவர் அந்த வீட்டில் இருக்கும் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? தகப்பனாருக்கால ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார். ஒரு ஒரு நூலில் படித்தேங்க, ரிஷப லக்கணத்துக்கு சனி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அப்பாவால் எந்த யூஸும் இல்லை அப்படின்னாங்க. ஒரு ஒரு நூலில் தான் படித்தேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு அதே மாதிரி ஒரு ரிஷப லக்கண ஜாதகம் வந்துச்சு. நான் சொன்னேன், அம்மா உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பெரிய அளவில் ஒரு பாண்ட் இல்லைம்மா, ஒரு பிணைப்பு இல்லைம்மா அப்படின்னு. ஆமாங்க. அந்த பொண்ணு சொன்ன பதில் அப்படியே போட்டு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன பதில் சொன்னாங்க தெரியுங்களா? அவர் வந்து எனக்கு பிசிக்கல் ஃபாதர், அந்த வார்த்தையை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த வார்த்தையை கேட்கும்போது. எந்த வகையிலையும் எங்கள் அப்பாவுக்கு என் மேலே எந்த ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது அப்படின்ட்டு ஒரு ஆசைபாசமாக பேசுனது இல்லைங்களா. ஒரு தூக்கி எல்லா பெண் குழந்தைங்களும் அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த பெண்ணும் அதுக்கு விதி விலக்கெல்லாம் கிடையாது. அந்த பெண்ணும் ரொம்ப பாசமாக இருக்கும். ஆனால் அவருக்கு இந்த பெண்ணை பிடிக்காது. ஏன்னா இது ரெண்டாவது பெண் குழந்தை, ரெண்டாவது பையனாக இருக்கும்னு நினச்சிட்டு அவங்க வந்து அந்த குழந்தைய எதிர்பார்த்துருக்காங்க. அது வந்து பொண்ணாக பிறந்தனால நீ பிறக்கும் போதே எங்களை ஏமாற்றி விட்டு பிறந்தேன்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசுகிற அப்பா அம்மாவும் உலகத்தில் உண்டு. அது இந்த ரிஷப லக்னத்தில் ஒன்பதாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பலன் நடந்திருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு வருத்தப்பட்டு சொல்லிச்சு. கர்மாவை நம்ம எப்படி சேர்க்கிறோம் பாருங்க, இப்படி தானே சேர்த்துட்ருக்குறோம். அப்போது பாவ கிரகங்கள் ஆகி லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல போய் அமரும்போது அந்த வீட்டினுடைய தன்மையை அவர் சிதைத்து விடுவார். புரியுதுங்களா? ஏன் மற்ற அமைப்பெல்லாம் நல்ல யோகத்தை கொடுத்துருக்கலாம்ல, எல்லாத்தையுமே சிதைஞ்சு போச்சு. அப்பா மகளுக்கு இருக்கிற ஒரு பொண்ணுக்கு மிகப்பெரிய ரோல் மாடல் அப்பா தாங்க. அந்த உறவே இல்லாத போது அந்த பெண் நம்பியிருக்கிற ஒரே ஒரு ஆள் கணவர். அந்த பெண்ணுக்கு நல்ல கணவர் அமையணும், அதுதான் விதி. சரிங்களா? அமைஞ்சிருச்சு, நல்லா இருக்காங்க. அப்போது அப்பாவுடைய சப்போர்ட் இல்லாமல் அந்த பெண்ணு நல்லா இருக்கு. அப்போது ஒரு பாவகிரகம் ஒன்பதாம் இடத்துல, அதாவது தனக்கு எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டினுடைய பலனை கெடுக்காமல் பலனை செய்யாது என்று சொல்லி இந்த மேடையில் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த திரு salem சதீஷ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு துரைசாமி ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்கள்.